வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்வீட் கார்னும் சீஸும் வச்சு ஒரு ஸ்டஃபிங் சப்பாத்தி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சு நான் வந்து வடிகட்டி அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் பல்ஸில் போட்டு எடுங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வந்துடும். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், நல்லா கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சீஸ் வந்து இந்த மாதிரி நான் சின்ன சின்ன சீஸாக வாங்கியிருக்கேன். இந்த சீஸை வந்து நீங்கள் நல்லா துருவி இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே ஒன்று கலந்த போல் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இதை உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கணும். நான் வந்து ஏற்கனவே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் வந்து உள்ளே வந்து நம்ம சப்பாத்தியை திரட்டிட்டு அதுக்குள்ளே இதை வந்து ஸ்டஃப் பண்ணி நம்ம சப்பாத்தியாக சுட வேண்டியது. சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு மட்டும் கொஞ்சம் அரை மணி நேரம் நல்லா சப்பாத்தி மாவை சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாகவும் வரும் சப்பாத்தி நமக்கு த உருட்டும் போதும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நானே இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டைகளை சின்னதாகவோ பெருசாகவோ வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருந்தேன், ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நல்லா திரட்டிட்டு இதுக்குள்ளே வந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரியே நம்ம செஞ்சுக்கோங்க. நல்லா வந்து ரெண்டு பக்கம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வந்து லைட்டாக மேலே வந்து எடுத்துக்கிட்டு தான் வரும். அந்த நம்ம தீத்தும் போது பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் மாவு வச்சிங்கன்னா நல்லாவே திரண்டு வரும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து திரட்டாதீங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணி திரட்டிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கிட்டேன், அதாவது திரட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம தோசைக்கல்லில் நான் வந்து வெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தியை அதில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து எடுத்திங்கன்னா உள்ளே சூப்பராக வெந்து வந்துடும். அதேமாதிரி அருமையாக இருக்குங்க இந்த சப்பாத்தி. மேலாப்பில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க, ஹையில் வைக்க வேண்டாம். ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நம்ம சப்பாத்தியை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவை கிடையாதுங்க. நம்ம அப்படியே வெறும் வாயிலேயே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.